அப்ப உணவு தரமும் இல்ல ஒரு வாரத்துல சென்ட்ரல் ஹார்ட்ல சாப்பிடுறதுக்காகவே மூப்பனார் வந்தா ஐம்பது பேர் சாப்பாடு கொடுப்பாரு அது மூப்பனார் பெஞ்சிலே பேரு ஜி கே மூப்பனார் வந்தாத்துக்கும் எல்லாம் கச்சி சாப்பிடலாமா எல்லாத்துக்கும் பிரியாணி வாங்கி கொடுப்பாரு சாப்பிட்டு இருப்பாரு அது மாதிரி அங்க பிரியாணி டேஸ்டா இருக்கும் குலாப் ஜாமுன் டேஸ்டா இருக்கும் மாதிரி டேஸ்டா இருக்கும் அந்த ரொம்ப இருக்கும் இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே இப்ப வந்து யாரெல்லாம் நான் சென்ட்ரல் ஹார்ட்ல சாப்பிட்டு அரசாங்கம் வந்து போய் சாப்பிட்டதே கிடையாது சென்ட்ரல் கார்ட்ல மத்திய ஒன்லி டீ காஃபி தான் அவ்வளவு வெரைட்டி லஞ்ச இருக்கும் இருக்கும் சிக்கன் இருக்கும் மட்டன் பிரியாணி இருக்கும் எல்லாம் போச்சு எல்லாத்திலுமே பிராமணியம் சார் எஸ் எஸ் சொல்றீங்க என்ன பண்ணுவீங்க நாங்க வந்து எல்லாமே ஒண்ணுங்கிறாங்களே உணவு பழக்கத்தை வந்து மாட்டுக்கறி மாட்டேங்குது அப்புறம் ஆட்டுக்கறி வேணாங்கிறீங்க கோழிக்கறி சாப்பிடுறது வேணாங்கிறீங்க